வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறேன்னா, இங்கே பாருங்கள், ஒரு செப்டிக் டேங்க் வந்து நோண்டோன்னா நம்மளுக்கு வந்து எவ்வளோ பட்ஜெட் ஆகும்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நாங்கள் பாருங்கள், சிம்பிளாக நாலா வெறும் நாலாயிரத்தில் வந்து செப்டிக் டேங்க் நோண்டியிருக்கோம். அது எப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி நோண்டி கொடுக்குறது பாருங்கள், அந்த அண்ணாங்களும் அவ்வளோ அழகாக நோண்டி கொடுத்தாங்க. சூப்பராக செஞ்சாங்க ஃப்ரெண்ட்ஸ் வேலை. இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து டேங்க்கு ரெண்டாயிரரூபா, அந்த குழி நோண்டுறதுக்கு ரெண்டாயிரரூபா, இவ்வளோ தான் நாங்கள் ப இது வந்து பே பண்ணோம். இவ்வளோ கம்மியில் நாங்கள் வந்து செப்டிக் டேங்க் நோ நோண்டினதுக்கு எங்கள் மேஸ்திரிலேருந்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா வந்து ஒரு செப்டிக் டேங்க் நோண்டி அதை முடிக்கிறதுக்கே வந்து அறுபதாயிரம் முப்பதாயிரம் அந்த மாதிரி பட்ஜெட், லோ பட்ஜெட்டில் பார்த்தோம்னா கூட அறு முப்பதாயிரம் கண்டிப்பாக வரும். நம்ம உரம் இறக்கணுன்னாலும் வந்து எப்படி பார்த்தாலும் இருபது இல்லை பதினஞ்சு தொட்டுருவோம். ஆனால் நாங்கள் வந்து வெறும் நாலாயிரத்தில் முடிச்சிருக்கோம். அது எப்படின்றத நீங்களும் பாருங்கள் இந்த வீடியோவில். உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி வந்து ப லோ பட்ஜெட்டில் யாருன்னா முடிச்சு கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா இங்கே பாருங்கள், இந்த அண்ணா இந்த அண்ணா நம்பர் வந்து நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் வந்து கால் பண்ணி கூப்பிட்டுக்குங்க. ஏன்னா இவங்க சூப்பராக செஞ்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே ஒரே ஒரு எங்களுக்கு வந்து மூணு ஹவரில் எங்களுக்கு இதை எடுத்து கொடுத்துட்டாங்க குழி. இங்கே பாருங்கள், ஐநூறு லிட்டருக்கு ஒன்று, இன்னொன்று வந்து அந்த இது முந்நூறு லிட்டருங்க. இது இந்த இந்த டேங்க் வந்து இது வந்து எப்படின்னா நம்ம சிங்க்கு தண்ணிலாம் மழை தண்ணிலாம் போகிறதுக்கு ஒரு டேங்க்கு, இந்த செப்டிக் டேங்க் ஒன்று. இதை தான் நாங்கள் நோண்டினோம். இங்கே பாருங்கள், நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்து யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடி பா பார்க்குறீங்களோ உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. ஏன்னா இவ்வளோ பட்ஜெட்டில் யாராலையுமே செப்டிக் டேங்க் நோண்ட முடியாது. அதே மாதிரி இவங்களும் வந்து எங்களுக்கு நாங்கள் கேட்ட மாதிரி எங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நோண்டி கொடுத்தாங்க. வேறு யார், நாங்கள் இதுக்கு முன்னாடி நாலு பேர் கூப்பிட்டோம், நாலு பேருமே வந்து பார்த்துட்டு எங்களால் முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் இந்த அண்ணா இவங்க மட்டும் பரவாயில்லைங்க, எங்களுக்கு வந்து இவ்வளோ கொடுங்க நான் முடிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்ட்டுன்னு வெறும் மூணு மணி நேரத்தில் எங்களுக்கு நோண்டி கொடுத்துட்டு போயிட்டாங்க. நீங்களும் வந்து இவங்களை வந்து கான்டாக்ட் பண்ணனாக்கா நாங்கள் கொடுக்குறோம், நம்பர் கொடுக்குறோம், நீங்கள் கால் பண்ணுங்கள். வேலூரில் நீங்கள் எங்கன்னா உங்களுக்கு இது மட்டும் கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரியே வந்து கடைக்காலும் வந்து எடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஃப்ளாட்டில் வந்து கம்பி கட்டுவாங்கல்ல, அந்த வேலையும் செய்வாங்க. அதேமாதிரி நம்ம மாடி தோட்டம் வைக்கிறதா இருந்தாலும் அவங்க அதையும் வந்து செட் பண்ணி கொடுக்குறாங்களாம். எல்லா வேலையுமே அவங்க செய்கிறாங்க. உங்களுக்கு யாருக்காவது வந்து சப்போஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நம்பர் நான் கொடுக்குறேன், நீங்கள் இவங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். செம்மையாக செய்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கல, அவ்வளோ அழகாக எங்களுக்கு திருப்தியாக கொடுத்தாங்க. இங்கே பாருங்கள், அங்கே ஒரு வேர் தெரியும்ல, அந்த வேர் கூட நான் வேணாண்ணா விட்டுருங்க அப்படின்னா எங்கள் வீட்டுக்காரர் கூட சொன்னாங்க வேணான்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கள் அவங்க வந்து ஒத்துக்கலை. ஏன்னா நாங்கள் செய்கிற வேலை வந்து நான் கரெக்டாக செய்யணுமா, அதனால் நாங்கள் கை வச்சுட்டோம், க்ளீனாக தான் நாங்கள் முடிச்சு கொடுப்போம் அப்படின்னு, பரவாயில்ல எங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் கூட பரவாயில்லன்னு ஒன் ஹவர் அந்த வேருக்கே அவங்க வந்து டைம் இது பண்ணி அந்த வேர் எடுத்து தான் ஃப்ரெண்ட்ஸ் லாஸ்ட்டாக விட்டாங்களே, அது வரையும் விடலை. அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ இதுவாக செஞ்சாங்க, செம்மையாக செஞ்சு கொடுத்தாங்க எங்களுக்கு. எங்களுக்கு வந்து திருப்திங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐடியா யாருதுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரது தான் டேங்க் வைக்கிற ஐடியா. ஏன்னா வந்து அவர் வந்து எலக்ட்ரிஷியன் இல்லை, அவங்க வந்து நான் எல்லா இடத்துலையுமே போவாங்க வருவாங்க. அதே மாதிரியே பல இது யோசனை பண்ணி, ஏன்னா நம்மளுக்கு லோ பட்ஜெட்டில் வேணும், இப்போ வந்து உரம்லாம் இறக்குனா வந்து சிமெண்ட் வந்து குறிப்பிட்ட ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் இருக்குமா, அதுக்கப்புறம் வந்து சிமெண்ட்டு அந்த கம்பிலாம் வந்து தின்ன ஆரம்பிச்சிருமா. ஆனால் இது வந்து நம்ம பிளாஸ்டிக்ன்றதுனால லைஃப் லாங் எதுவுமே ஆகாது. அதே மாதிரி தண்ணியை வந்து நாங்கள் வந்து உள்ளவே ஊறுற மாதிரி தான் வச்சுருக்கோம். நாங்கள் ஓப்பன், அதாவது மூடி வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அது உள்ளேயும் வந்து ஊறுற மாதிரி இந்த சிமெண்ட்டு போட்டுலாம் நாங்கள் பூசலை, அந்த மாதிரி தான் பண்ணோம். எங்களுக்கு ஏற்ற மாதிரி இவங்களும் அந்த வந்து பள்ளம் எடுத்து கொடுத்தாங்க. நான் நிஜமாலுமே சொல்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அழகாக எடுத்து கொடுத்தாங்க. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. உங்களுக்கும் நீங்கள் யாராவது இந்த மாதிரி வந்து ஆள் தேடின்னு இருக்கீங்க, உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி வேலை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். அவங்க வருவாங்க, கண்டிப்பாக முடிச்சு கொடுப்பாங்க. நாங்கள் நம்பர் உங்களுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரியே பாருங்கள், எங்களுடைய ஐடியா கரெக்டாக இருக்கான்னு நீங்களும் பாருங்கள். வீடியோவில் எத்தனை பேருக்கு பிடிக்குதுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. அதே மாதிரி இது கரெக்டுன்றவங்க அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து எல்லாருக்கும் தெரியும் இல்லை இதோட வேலையை எப்படின்ட்டு. எனக்கு ஒரு சிலருக்கு தெரியாது, ஒரு சிலருக்கு தெரியும். அதனால நான் சொல்கிறேன். ஏன்னா இது வந்து இந்த நாங்கள் ஃபஸ்ட்டு நாங்கள் போட்டுக்கிறது எங்களுக்கு தெரிஞ்சு எங்கள் ஏரியாவில் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு போடுறோம். ஏன்னா வந்து இந்த டேங்க்கில் வந்து செப்டிக் டேங்க்கு நீங்கள் எத்தனை பேர் இதை பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு தெரியல, அதனால் நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, அப்படியே லைக் பண்ணி லைக் போட்டுருங்க. அதே மாதிரி இந்த அண்ணாவையும் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது வேலை வேணும் அப்படின்னா அங்கே பாருங்கள், கடைசி வரையுமே அந்த வேர் விடலை. அவங்க எவ்வளோ பெரிய வேர் பாருங்கள், அந்த வேரை எடுத்து கொடுத்துட்டு தான் விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அழகாக வேலை செஞ்சாங்க. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்தது. ரெண்டு பேருமே நல்லா செஞ்சு கொடுத்தாங்க. நீங்கள் பாருங்களேன், அவங்க அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்கள். செம்மையாக செஞ்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் சொல்கிறேன். நான் நீங்கள் யாராவது விரும் இந்த மாதிரி, ஏன்னா எத்தனையோ பேர் எங்கள் நாங்களே வந்து ஃபோனில் தான் நம்பர் தேடி எடுத்தோம் நாங்கள். அதனால் நான் சொல்கிறேன். நான் என் எங்களை மாதிரி வந்து ஆள் கிடைக்காம கஷ்டப்படுறவங்களாம் நிறைய பேர் இருப்பீங்க. வேலூரில் நீங்கள் எந்த ஏரியாவாக இருந்தாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வருவாங்க, வந்து செம்மையாக முடித்து கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம ரெண்டு நாள்லேயே வந்து நல்லா பழக்கமானாங்க. நல்ல நல்ல டைப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி அதனால் நான் சொல்கிறேன். நான் நல்ல நல்ல டைப்பாக இருக்க தான் உங்கள்கிட்ட வந்து நான் சொல்கிறேன் நான். அதனால் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க, நீங்கள் கூப்பிட்டுக்குங்க. அதே மாதிரியே பாருங்கள், அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வேர் எடுத்தாங்கன்னு பாருங்களேன். லாஸ்ட் வரையுமே விடலைங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த வேர். நானே சொன்னேன் விட்டுருங்கண்ணா, ஏன்னா அவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு கூட. இல்லைம்மா நான் எடுத்துட்டு தாம்மா விடுவோம் அப்படின்ட்டு ரெண்டு பேருமே அவ்வளோ அழகாக எடுத்தாங்க பாருங்கள். வேலை கஷ்டமான வேலைங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் அவங்க ஈஸியாக வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. அதனால தான் சொல்கிறேன், நம்மளாலலாம் கொஞ்சம் தொலைவு கூட மம்டி போட முடியாது, கெடப்பாறை போட முடியாது. ஆனால் இவங்க எவ்வளோ நேரம் அதை கஷ்டப்பட்டு செஞ்சு நம்மளுக்கு அவ்வளோ அழகாக திருப்தியாக முடிச்சு கொடுத்தாங்க. டேங்க்கை வச்சு மூடி தான். அதனால் உங்கள் பாருங்கள், நீங்களே இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இது இந்த வேலையில் வந்து எவ்வளோ கஷ்டம் இருக்குன்றது. அதனால் நான் சொல்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க செஞ்ச வேலை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுனால தான் உங்கள்கிட்ட நான் வந்து சொல்கிறேன் நான். வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சந்திக்கிறேன். பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ்.